மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் இயற்பியல் பாடம் அலகு 3இல் நெடுவினா மூன்றாவது நெடுவினாக்குரிய விடை தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். மூன்றாவது நெடுவினால் ரெண்டு உண்டு, செங்குத்து இயக்கம், கிடைமட்ட இயக்கம். இதில் நம்ம செங்குத்து இயக்கம் மட்டும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். சரிங்களா? ஒரு நீட்சி தன்மையற்ற ஒரு மெல்லிய கயர் ஒன்றில் நம்ம M1 M2 அப்படிங்கிற ரெண்டு பொருளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா தொங்க விட்டுருக்கோம். சரிங்களா? அப்போ ஒரு கயர்ல ஒரு பொருளை நம்ம தொங்க விடும்போது அதுல மொத்தம் நமக்கு ரெண்டு விசை என்ன ஆகும் அப்படின்னா உருவாகும். ஒன்று இழுவிசை ஒன்று என்ன செய்யும் அப்படின்னா உருவாகும். அந்த இழுவிசையை நம்ம டி டென்ஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். கீழே இருக்கிற விசை என்ன விசை அப்படின்னா புவியீர்ப்பு விசை. அந்த புவியீர்ப்பு விசை என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா MG அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா இது பண்ணியிருப்போம். சரிங்களா? அப்ப இதுல பாருங்க, மொத்தம் ரெண்டு பொருள் இருக்கு. இதுல M1 அப்படிங்கிற பொருள் வந்து M2ங்கிற பொருளை விட வெயிட் அதிகம். அதனாலதான் இந்த M1ங்கிற பொருள் கீழே தொங்குது, M2ங்கிற பொருள் எங்க இருக்கு அப்படின்னா மேல நமக்கு என்னது அப்படின்னா இருக்குது. இந்த M1 அப்படிங்கிறது பொருளுடைய நிறை அதிகம். அதனால இந்த இதனுடைய முடுக்கத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஆரோ மார்க் கீழே நோக்கி போட்டிருக்கோம். இதுல M2 அப்படிங்கிற பொருள் இதை கம்பேர் பண்ணும்போது இதனுடைய முடுக்கம், அதாவது எடை ரொம்ப கம்மி. அதனால் அதனுடைய ஆக்சலரேஷன் முடுக்கத்துக்கு ஆரோ மார்க்கை எங்க போட்டிருக்கோம் அப்படின்னா மேலே போட்டிருக்கோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த படத்தை நீங்க தரவாகவும் தெளிவா எழுதுறீங்க. அடுத்ததா இந்த படத்துக்கு நம்ம விசைப்படம் என்ன செய்ய போறோம்னா வரையணும். விசைப்படம் வரைகிறது ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் எந்த பொருள் எடுக்கமோ அந்த பொருளை நம்ம ஒரு புள்ளியா என்ன செய்யணும் அப்படின்னா கன்சிடர் பண்ணணும். அடுத்ததா அதுல செயல்படக்கூடிய என்னென்ன விசைகள் செயல்படுது அப்படிங்கிறத குறிக்கணும். தென் வெக்டார், அதாவது அந்த விசை மேல் நோக்கி செயல்படுதா கீழ் நோக்கி செயல்படுதா அப்படிங்கிறத நம்ம குறிச்சாச்சு அப்படின்னா அதான் என்ன அப்படின்னா விசைப்படம். இப்போ பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த M1 அப்படிங்கிற பொருள் இந்த புள்ளியை வச்சோம் அப்படின்னா மேலே என்ன விசை செயல்படுது? இழு விசை செயல்படுது. கீழே என்ன விசை செயல்படுது? புவியீர்ப்பு விசை செயல்படுது. அதுக்கு நம்ம ஒரு விசைப்படம் வரைஞ்சிருப்பாங்க. எக்ஸாம்ல டெஸ்ட் அந்த விசைப்படம் கண்டிப்பா வரையணும். அப்ப M1ங்கிற புள்ளி மேல் நோக்கிய ஒரு விசை செயல்படுது, அது இழு விசை. கீழ் நோக்கி ஒரு விசை செயல்படுது, அது புவியீர்ப்பு விசை. அதே மாதிரிதான் M2 இதுலையும் என்ன செயல்படுது அப்படின்னா மேல் நோக்கிய ஒரு விசை செயல்படுது, கீழ் நோக்கிய ஒரு விசை என்ன செய்யும் அப்படின்னா செயல்படுது. தென் இது எந்த அச்சில செயல்படுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அச்சை பொறுத்து தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பிளஸ் மைனஸ் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா போடுவோம். இப்போ வாங்க நம்ம டெரிவேஷனுக்குள்ள போகலாம்.
நமக்கு தெரியும்ல, நியூட்டனுடைய ரெண்டாம் விதி ஃபார்முலா என்னது? F equal to MA அப்படிங்கிறதா நியூட்டனுடைய இரண்டாம் விதி. இப்போ நியூட்டனோட ரெண்டாம் விதியில நம்ம பொருள் என்ன எடுக்க போறோம் அப்படின்னா M2 அப்படிங்கிற பொருள் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா எடுக்க போறோம். இந்த M2 அப்படிங்கிற நிறையில என்னென்ன விசைகள் செயல்படுது அப்படிங்கிறது குறிக்க போறோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன விசை அப்படின்னா இழுவிசை எங்க நோக்கி செயல்படுது அப்படின்னா மேல் நோக்கி செயல்படுது. இப்போ மேல் நோக்கி இருக்கிறது என்னாச்சு அப்படின்னா ஒய்ஹெச். ஒய்ஹெச் அப்படின்னாலே நம்ம என்ன கேப் குறிப்போம் அப்படின்னா நம்ம ஜே கேப் குறிப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்னது? இழுவிசை எந்த அச்சில்? ஒய்ஹெச்ல மேல் நோக்கி செயல்படுது. ஸோ என்ன பண்றோம் அப்படின்னா ஜே கேப். கீழே புவியீர்ப்பு விசை பாருங்க, புவியீர்ப்பு விசை கீழ் நோக்கி செயல்படுது. ஒய்ஹெச்ல கீழ் நோக்கி இருக்கிறவங்க என்ன செய்வோம் அப்படின்னா -1 -2 தான் நம்ம செட் பண்ணுவோம். அப்போ இந்த இடத்துல வர்றது நமக்கு என்ன வரும் அப்படின்னா மைனஸ் ஜே கேப் வரும். சொல்றது புரியலப்பா? இங்கே மெஷர்மெண்ட் போடும்போது 1 2 3 தான் எழுதுவோம். இங்கே என்ன எழுதுவோம்? -1 -2 தான் எழுதுவோம். அப்போ கீழே வந்துச்சுன்னா அது என்னது அப்படின்னா மைனஸ். ஸோ அதனால தான் இங்கே என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா மைனஸ் என்ன பொருள்? M2G என்ன கேப் அப்படின்னா ஜே கேப் ஈக்குவல் டு. சரிங்களா? நியூட்டன் ரெண்டாம் விதி தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போகிறோம். இதில் வந்து நமக்கு M2 அப்படிங்கிற பொருள், இதில் முடுக்கம் எங்கே செயல்படுது அப்படின்னா மேல் நோக்கி செயல்படுது. அந்த படத்திலேயே பார்த்துருப்போம். அதனால் நமக்கு மேல் நோக்கி செயல்படுச்சுன்னா ப்ளஸ் தான். ஸோ M2A J cap அப்படின்னு குறிச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டு கூறுகளையும் ஒப்பிட்டோம் அப்படின்னா இங்கே இருக்கிற ஜே கேப், இங்கே இருக்கிற ஜே கேப், இங்கே இருக்கிற ஜே கேப் என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். ஜே கேப் கேன்சல் ஆகி மிச்சம் இருக்கிறத நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். இப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க, T minus M2 G equal to M2A. சரிங்களா? என்ன செஞ்சிருக்கோம்? ஜே கேப்பை மட்டும் ரிமூவ் பண்ணி நம்ம எழுதியிருக்கோம். இப்போ நம்ம M1 அப்படிங்கிற பொருள் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எடுக்க போகிறோம். பாருங்க, M1ங்கிற பொருளை ரெண்டு விசை செயல்படுது. மேல் நோக்கி செயல்படுறது இழுவிசை, கீழ் நோக்கி செயல்படுறது என்ன விசை அப்படின்னா புவியீர்ப்பு விசை செயல்படுது. நியூட்டனோட ரெண்டாம் விதியை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போகிறோம். இப்போ மேல் நோக்கி என்ன விசை செயல்படுது அப்படின்னா இழுவிசை செயல்படுது. ஸோ டி இது எந்த அச்சில் செயல்படுது? ஒய்ஹெச்சில் மேல் நோக்கி இருக்குது. ஒய்ஹெச்சில் மேல் நோக்கி இருக்குன்னா ப்ளஸ் தான். ஸோ என்ன கேப்? ப்ளஸ் ஜே கேப் தான். பாருங்க, M1 அப்படின்னு M1G புவியீர்ப்பு விசை எங்கே நோக்கி செயல்படுது? கீழ் நோக்கி செயல்படுது. கீழ் நோக்கினா கீழ் நோக்கி உள்ளது என்னது? ஒய் டேஸ். அதாவது எதில் வரும் அப்படின்னா மைனஸில் வரும். அதனால் இங்கே என்ன எழுத போகிறோம் அப்படின்னா minus M1 G J cap equal to இதனுடைய முடுக்கம், அதாவது M1 அப்படிங்கிறது வெயிட் அதிகம். ஸோ எங்கே நோக்கி செயல்படும் அப்படின்னா அதனோட முடுக்கம் கீழ் நோக்கி செயல்படும். கீழ் நோக்கி அப்படின்னாலே என்னது அப்படின்னா மைனஸ் வரும். கீழ் நோக்கி என்னாச்சு? ஒய்ஹெச்சில் மைனஸ். அதனால என்ன எழுத போகிறோம் அப்படின்னா M1 A J cap. இந்த மைனஸ் ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னா கீழ் நோக்கி செயல்படுது. கீழ் நோக்கினா ஒய் டேஷ், ஒய் டேஷ்னால என்ஹெச் தான், மைனஸ் ஹெச் தான். ஸோ மைனஸ் எழுதியாச்சு. அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்வோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய கூறுகளை நம்ம ஒப்பிடுவோம். இப்போ ஜேவை கேன்சல் பண்ணி மட்டும் எழுதுங்க. இது என்னது அப்படின்னா T minus M1G equal to minus M1A. சரிங்களா? இதை சமன்பாடு 1ன்னு வச்சுக்கலாம். இதை நம்ம சமன்பாடு 2ன்னு வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, M2ல ப்ளஸ் தான் இருக்கு, ஆனால் M1ல மைனஸ் இருக்கு. ஸோ மைனஸை எடுக்கணும். அதனால அது இருபுறமும் எதால பெருக்க போறோம் அப்படின்னா ஒரு மைனஸால நம்ம பெருக்க போறோம். பெருக்குனீங்க அப்படின்னா ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸாக மாறிடும், மைனஸாக இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ நமக்கு என்ன வரும் அப்படின்னா இங்கே ப்ளஸ் டிங்கிறது என்ன டீயாக மாறிடும், மைனஸ் டீயாக மாறிடும். இங்கே மைனஸ் M1Gங்கிறது எதாக மாறிடும் அப்படின்னா ப்ளஸ் M1Gயாக மாறிடும். இங்கே மைனஸ் M1Aங்கிறது ப்ளஸ் M1Aவா என்ன செஞ்சிடும் அப்படின்னா மாறிடும். நம்ம வசதிக்காக ஃபஸ்ட்டு ப்ளஸ் உள்ளதை எழுதணும், அதனால் ப்ளஸ் உள்ளதை ஃபஸ்ட்டு எழுதியிருக்கேன். M1G minus T equal to M1A அப்படின்னு எழுதணும். இதை நம்ம சமன்பாடு 3ன்னு வச்சுக்கலாமா? இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சமன்பாடு 1ஐயும் சமன்பாடு 3ஐயும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கூட்ட போகிறோம். இதான் சமன்பாடு 1, சமன்பாடு 3 ரெண்டையும் கூட்ட போகிறோம். LHS உள்ளதையும் LHS உள்ளதையும் கூட்டணும், RHS உள்ளதையும் RHS உள்ளதையும் கூட்டணும். அதாவது ஈக்குவல் டு இந்த பக்கம் உள்ளதையும் இந்த பக்கம் உள்ளதையும் கூட்டணும், அந்த பக்கம் உள்ளதையும் அந்த பக்கம் உள்ளதையும் கூட்டணும். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பாருங்க, M1G minus T. சமன்பாடு 3 எழுதிட்டுனா அடுத்து சமன்பாடு 1 இருக்கு பாருங்க, T minus M2G இருக்கா, அதை எழுதுங்க. Plus T minus M2G equal to சமன்பாடு 3ல் ஈக்குவல் டு இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பாருங்க, M1A plus சமன்பாடு 1ல் ஈக்குவல் டு இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பாருங்க, M2A இருக்குமா? ஸோ M2A. இங்கே பாருங்க, இங்கே ப்ளஸ் டி மைனஸ் டி ரெண்டுமே என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். இப்போ மிச்சம் என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதுங்க. M1G இங்கே நம்ம இருக்கு minus M2G equal to இங்கே என்ன பாருங்க, அப்படியே எடுத்து எழுதிருங்க, M1A plus M2A. இந்த ரெண்டுல என்னது பார்க்காம இருக்கு, இங்கேயும் ஜி இருக்கு, இங்கேயும் ஜி இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, இங்கேயும் ஏ இருக்கு, இங்கேயும் ஏ இருக்கு. இப்போ இந்த டேர்ம்ல இருந்து ஒரு ஜியை காமனாக வெளியே எடுக்க போகிறோம். இப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க, ஜியை காமனாக வெளியே எடுத்தோம்னா இங்கே என்ன இருக்கு, M1 minus இங்கே என்ன இருக்கு, M2. ஜியை பொதுவாக எடுத்து வெளியே போட்டாச்சா, ஈக்குவல் டு இதில் எதை எடுக்க போகிறோம், ஏவை காமனாக எடுக்க போகிறோம். இப்போ இந்த கோடு போட்டதை விட்டு மிச்சம் எழுதுங்க. மிச்சம் என்ன இருக்கு பாருங்க, M1 plus M2, இந்த ஏவை இங்கே என்ன செய்யணும்னா எழுதுங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த ரெண்டு பொருள் உண்டான முடுக்கத்தை தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஏவை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இங்கிட்டு பெருக்கலா இருக்கிறது இங்கிட்டு வரும்போது எதா மாறும் அப்படின்னா வகுத்தலா என்ன செய்யும் அப்படின்னா மாறும். அப்போ நமக்கு என்ன கிடைக்குன்னு பாருங்க, M1 minus M2 into G பெருக்கல் இருந்து வகுத்தலா மாறுமா? அப்போ என்ன வரும்? M1 plus M2, இங்கே மிச்சம் என்ன இருக்கும்? ஏ இருக்கும். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? முடுக்கத்துக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதை நீங்க சமன்பாடு 4ன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பு, சமன்பாடு 4ஐ 1இல் பிரதியிட. உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காக சமன்பாடு 4ஐயும் சமன்பாடு 1ஐயும் இங்கே எழுதியிருக்கேன். சமன்பாடு 4 அதாவது ஏயினுடைய மதிப்பை எடுத்து சமன்பாடு 1ல ஏக்கு பதிலாக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பிரதியிட போறோம். இப்போ சமன்பாடு 1 ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதுங்க. என்ன இருக்கு? T minus M2G equal to M2. இந்த சமன்பாடு 1ல இருக்கக்கூடிய இந்த ஏக்கு பதிலாக இந்த சமன்பாடு 4உடைய இந்த மதிப்பை இங்கே நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பிரதியிட போறோம். பிரதியிடலாமா? இப்போ என்ன இருக்கு? M1 minus M2 M1 plus M2 M1 plus M2, வெளியே G இருக்கா? இந்த G இங்கே என்ன செஞ்சாச்சு அப்படின்னா எடுத்து எழுதிருங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் இந்த பக்கம் இருக்கிற மைனஸ் இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ என்ன வரும் அப்படின்னா டி ஈக்குவல் டு மைனஸ் ரொம்ப எதா மாறும்? ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போ M2G plus இங்கே என்ன பாருக்கு? M2 M1 minus M2 by M1 plus M2 into G. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் M2 இருக்குது, இங்கேயும் M2 இருக்குது, இங்கேயும் G இருக்குது, இங்கேயும் G இருக்குது. அப்போ எதை காமனாக வெளியெடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு M2Gவை பொதுவாக நம்ம வெளியே எடுக்க போகிறோம். எடுத்து எழுதலாமாப்பா? அப்போ டி ஈக்குவல் டு எதை காமனாக எடுக்க போகிறோம்? M2Gயை காமனாக எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது இதுலேருந்து நான் ஒரு M2Gயை வெளியே எடுத்துட்டேன். அப்போ இங்கே மிச்சம் என்ன இருக்கு அர்த்தம்? 1 இருக்குது அர்த்தமா? ஸோ 1 ப்ளஸ் இங்கேருந்து ஒரு M2, இங்கே ஒரு ஜியை வெளியே எடுத்துட்டேன். அப்போ மிச்சம் எந்த டேர்ம் இருக்கும்? இந்த ப்ராக்கெட் உள்ள டேர்ம் தான் மிச்சம் இருக்கும். அதை எழுதுங்க. M1 minus M2 by M1 plus M2. சரிங்களா? இப்போ இங்கே பக்கத்தில் இருக்க பாருங்க, 1 இருக்குது. 1க்கு கீழே எதுவுமே இல்லாட்டா என்ன இருக்கிறதா அப்படின்னா 1 இருக்கும். அப்போ ஒரு இது பின்னத்தில் இருந்தால் அதனுடைய பகுதிகள் நமக்கு 1 போல இருக்கணும். இங்கே M1 plus M2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. ஸோ இந்த 1ஐ நம்ம எதா மாற்றணும் அப்படின்னா M1 plus M2வா என்ன செய்யணும் அப்படின்னா மாற்றணும். அதுக்கு என்ன செய்யணும்? M1 plus M2வால் நீங்கள் என்ன பெருக்கணும் அப்படின்னா மேலையும் கீழே எதால் பெருக்க போறீங்க அப்படின்னா ஒரு m1 plus m2 ஆல இங்கேயும் ப்ளஸ் m1 plus m2 ஆல இங்கேயும் என்ன செய்ய போறீங்க அப்படின்னா பெருக்க போறீங்க. இப்போ பெருக்கினா நமக்கு என்ன வருதுன்னு பாருங்க. T equal to m2g. பெருக்கலாம்ப்பா. ஒன்னையும் m1 plus m2 பெருக்கணும்னா m1 plus m2. இங்கே என்ன இருக்கு? ப்ளஸ் குறியீடு. இந்த மேலே உள்ளது அப்படியே எழுதுங்க. m1 minus m2 by இங்கே m1 plus m2, இங்கே m1 plus 2. So ரெண்டுக்கு சேர்த்து காமனாக ஒன்று எழுதிடுங்க. m1 plus m2 காமனாக எழுதியாச்சாப்பா. இப்போ இங்கே பாருங்க, மைனஸ் m2, இங்கே என்ன m2 plus m2. So ரெண்டு என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு கேன்சல் ஆயிரும். இப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க. T equal to m2g. இங்கே m1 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 கூட்டிங்கன்னா என்ன வரும் அப்படின்னா 2m1 by இங்கே நமக்கு என்ன பாருக்கு m1 plus m2. இதை அப்படியே நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா எழுதியாச்சு. இப்போ பாருங்க, இந்த m1 இந்த m2 நம்ம இங்கே சேர்த்து எழுத போகிறோம். அவ்வளோதான், வேற எதுவும் செய்யலை. இப்போ T equal to 2, இந்த m1 அப்படியே 2m1 அப்படியே எழுதியிருக்கோம். இந்த m2வை இங்கே சேர்த்தாச்சு. பை என்ன இருக்கு m1 plus m2 into g. இப்போ நம்ம இழுவிசைக்கு உண்டான சமன்பாடு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நிறை m1க்கு நம்ம முடுக்க வெக்டர் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம எழுத போகிறோம். ஆல்ரெடி நம்ம முடுக்கம் ஏக்கு உண்டான மதிப்பு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா சமன்பாடு 4 அப்படிங்கிறது ஏக்கு உண்டான மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா. இதைத்தாங்க நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். சரிங்களா? இந்த சமன்பாடு 4 தான் எழுத போகிறோம். ஏ ஈக்குவல் டு என்ன பாருக்கு m1 minus m2 by m1 plus m2 m1 plus m2 into g. இதை நம்ம வெக்டர் அடிப்படையில் எழுத போகிறோம். என்ன பொருள்? m1 அப்படிங்கிற பொருள். பாருங்க, படத்துல m1 அப்படிங்கிற பொருள் முடுக்கம் எங்க நோக்கி இருக்கு அப்படின்னா கீழ் நோக்கி இருக்கு. கீழ் நோக்கி இருந்தாலே உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஒய்ஹெச்சில் மைனஸ் ஹெச்சில் வரும். ஸோ நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா முன்னாடி மைனஸ் போட்டுக்கோங்க. எந்த ஹெச்சில் செயல்படுது? ஒய்ஹெச்சில் தான் செயல்படுது. ஸோ இங்கே என்ன கேப் போட்டுக்கோங்க அப்படின்னா ஜே கேப் போட்டுக்கோங்க. இதே மாதிரி M2ல இருக்கக்கூடிய முடுக்க வெக்டர் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு எழுத போகிறோம். ஸோ ஏ முடுக்கம் நமக்கு என்ன வந்திருக்கு அதை அப்படியே எழுதுங்க. m1 Minus M2 by M1 plus M2 into G. இது காமனானது. M2 அப்படிங்கிறது வெயிட் கம்மியானது. ஸோ முடுக்கம் எங்கே நோக்கி செயல்படும் அப்படின்னா மேல் நோக்கி செயல்படும். மேலே அப்படின்னால என்னது அப்படின்னா ப்ளஸ் தான். என்ஹெச்சில் ஒய்ஹெச்சில் செயல்படும். ஸோ என்ன கேப் போட்டுக்கோங்க அப்படின்னா ஜே கேப் மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து மூன்றாவது நெடுவினால செங்குத்து இயக்கத்துக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.